காப்போம் என்றும்
இணைந்து நம்மளுடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களும் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அரசு அனைத்து அலுவலர். புடிச்சு பாரு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர்கள், சூப்பர் முயற்சி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு தம்பி. கவுண்டிங் ஸ்டார்ட், புடிச்சு பார். இந்த மாடு புடிச்சு பாரு தம்பி. ஒரு ஆள் பிடி. மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சார் சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சு பார், அருமையான மாடு, புடிச்சு பார், புடிச்சு பார். ஆலங்குடி முன்னாள் தலைவர் நிலாவின்ஸ் மாடுப்பா. புடிச்சுப்பார், புடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி. அதிமுக நகர செயலாளர் மாடு அண்ணன் கே வி எஸ் பழனி அண்ணன் மாடுப்பா. புடிச்சுப்பார், ஒரு ஆள் படி. சூப்பர் மாடு, மாடு அண்ணே பரிசாட்டு பண்ணே. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க. மாடுப்பா. துவார் கலை நினைவாக கண்ணன் மாடு. விழா கமிட்டி ஒரு கட்டில். சூப்பர். சத்தியமண்டல் சார் ஒரு ஃபேன் பா. வர்ற மாடுக்கு சத்தியமண்டல் சார் ஒரு ஃபேன். ஒரு ஆள் படி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. நல்லா புடிச்சுக்க தம்பி, விட்டாத. மாடுபடி வீரர், வீரர் மாடு சூப்பர், மாடுபடி வீரர் சூப்பர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டிற்கு காமத்தேனு வழங்கும்
போடா, இங்க அங்க வராடா, டேய் போடா, அங்க அங்க போடா.
மாடு மாடு அந்த பக்கம் எடுத்துட்டு போ.
பள்ளத்து விடுதி ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணாதுரை வாண்டையர். ஒரு ஆள் பிடிச்சு பார். Super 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 அசரா சூப்பர்.
ஏய் மாட்டுக்கார வெளியே மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார,
தம்பி மாட்டுக்கார், தம்பி அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணே, மாட்டுக்கார் வெளில போங்க தம்பி. கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம், மாட்டுக்கார் வெளில போங்க தம்பி.
மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார.
யாருக்குமே பரிசு இல்ல, மாட்டுக்கார் வெளியில போ. கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ண மாட்டான், சிறந்த மாட்டுக்கு நோட் பண்ண மாட்டான், வெளியில போயிருங்க. மாட்டுக்கார் தயவு செய்து வெளியில போயிருங்க தம்பி. வீரர் நெருங்கி வா தம்பி, வீரர் நெருங்கி வா. இப்ப புடிச்சு பார், இந்த மாட்டை புடிச்சு பார். சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அண்ணே மாட்டுக்காரர்
ஏப்பா இந்த தம்பி செல்போன் கிளம்பு.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். ரோசாப்பு குலுங்க குலுங்க போது மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். Bharani P K car. Super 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 அசா சூப்பர் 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 ஆயா சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு தம்பி. ஒரு ஆள் சூப்பர் அசா சூப்பர், அருமையான மாடு.
இங்க நிக்காத. நூறு metre அங்கிட்டு போ.
Super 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 super.
இங்க என்ன பிரைஸ் இல்ல, இங்க என்ன பிரைஸ் இல்ல. நூறு மீட்டர் அங்கிட்டு போ. இங்க எதுக்கு நிக்கிறியா?
ஆத்திரா சூப்பர் தம்பி, பச்சை துண்டு
போயா வெளியா. மாடுபிடி வீரர் விளையாடட்டும், மாட்டுக்கார வெளியே போ. நூறு மீட்டர் அங்கிட்டு போய் நின்னு விளையாடு. இங்க எதுக்கு கறி சுத்துறா, துணி சுத்துறா? போயா நூறு மீட்டர் அங்கிட்டு, நூறு மீட்டர் அங்கிட்டு.
சூப்பர் அருமையான மாடு இன்னைக்கு தம்பி. பச்சை துண்டு அப்படியே வெளியே இருக்கீங்க. கங்காணி கருப்ப நினைவு மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர் சூப்பர் மாடுங்க. மாடுப்பா துவார் கலை நினைவா கண்ணன் மாடு. விழா கமிட்டி ஒரு கட்டில் சூப்பர். சத்தியமண்டல் சார் ஒரு ஃபேன் பா. வர்ற மாடுக்கு சத்தியமண்டல் சார் ஒரு ஃபேன். ஒரு ஆள் புடி சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. நல்லா பிடிச்சிக்க தம்பி, விட்டாத. மாடுபடி வீரர் வீரர் மாடு சூப்பர், மாடுபடி வீரர் சூப்பர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டிற்கு காமத்தேனு வழங்கும்
அங்க போடா, இங்க அங்க வராடா டேய், போடா அங்க அங்க போடா.
மாடு மாடு அந்த பக்கம் எடுத்துட்டு போ.
பள்ளத்து விடுதி ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணாதுரை வாண்டையர். ஒரு ஆள் பிடிச்சு பார். Super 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 அசரா சூப்பர்.
ஏய் மாட்டுக்கார வெளியே மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார,
தம்பி மாடுகார் தம்பி அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணே, மாடுகார் வெளில போங்க தம்பி. கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணுவா, மாட்டுக்கார் வெளில போங்க தம்பி.
மாட்டுக்கார.
யாருக்குமே பரிசு இல்ல, மாட்டுக்கார் வெளியில போ. கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ண மாட்டான், சிறந்த மாட்டுக்கு நோட் பண்ண மாட்டான், வெளியில போயிருங்க. மாட்டுக்கார் தயவு செய்து வெளியில போயிருங்க தம்பி. வீரர் நெருங்கி வா தம்பி, வீரர் நெருங்கி வா. இப்ப புடிச்சு பார், இந்த மாட்டை புடிச்சு பார். சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அண்ணே மாட்டுக்காரர்
ஏப்பா இந்த தம்பி செல்போன் கிளம்பு.
சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். ரோசாப்பு குலுங்க குலுங்க போது மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மூன்றாவது பரிசு வழங்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் அந்த முதல் பரிசு இப்பொழுது வழங்கப்படுகிறது. சார் ஜோரா எல்லாரும் கை தட்டுங்க ஐயா, உற்சாகப்படுத்துங்க. முதல் பரிசு பெற்ற நபர் தான் இந்த ஆண்டும் சூரிய சிவா தான் முதல் மாடு பரி முதல் வீரராக தேர்வு பெற்றுள்ளார். இரண்டாவது பரிசு அஞ்சாவது நம்பர் பரிசு ஒரு சைக்கிள். மாண்புமிகு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள் மூன்றாம் பரிசு என்ற நண்பர் மூன்றாம் பரிசை பெற்றிருக்கிறார். அவருக்கு சைக்கிள் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிவ விவேகானந்தா.
மேட்டுப்பட்டியை சார்ந்த கொத்தன் மாடு இரண்டாம் பரிசு. சார், மாட்டு உரிமையில வந்து பரிசை பிடித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது பரிசு உப்புப்பட்டியை சார்ந்த கோயில் மாடு, நீலியம்மன் கோயில் மாடு. இரண்டாவது பரிசு ஒரு பிரிச்சு அமைச்சர் அமைச்சர் திருக்கரங்களால் வழங்கப்படுகிறது.
அண்ணே, கைய கைய விடாதீங்க.
மூன்று டிடி கோச் உரிமையில வழங்கக்கூடிய ஒரு பிரிட்ஜ் வந்து இரண்டாம் ஆண்டு பரிசான வழங்கப்படுகிறது. அமைச்சர் மூலம் வழங்கப்படுகிறது.
Sir sir.
மூன்றாம் பரிசு உப்புப்பட்டியைச் சேர்ந்த நீலியம்மன் கோயில் மாட்டுக்கு.